Hello friends, welcome to Thamizhan Raj. இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு வந்து நம்மளுடைய TNPSCயோட அஃபீஷியல் சிலபஸ் குரூப் 1லேயும் சரி, குரூப் 2லேயும் சரி அண்ட் குரூப் 4லேயும் சரி மூணுலேயுமே கவர் ஆகி இருக்கக்கூடிய கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். இந்தியன் எக்கனாமியில் Planning Commission and NITI Aayog அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹெட்டிங் கொடுத்துருக்காங்கல்ல, இது குரூப் 1ல இருக்குது, 2ல இருக்குது, தென் 4ல இருக்குது. 2025ஓட நியூ சிலபஸில் கவர் ஆகிருக்கக்கூடிய கண்டென்ட் தான் இந்த கண்டென்ட். சரியா? இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பட் இதில் பற்றின ஃபுல்லான அந்த லெசன்ஸ் எல்லாமே நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி அதோட எக்ஸ்பிளனேஷன்ஸ் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதோட எம்சிக்யூ கொஸ்டின்ஸை அட்டன் பண்ணி பாருங்கள். சரியா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நிதி ஆயோக் எப்போது நிறுவப்பட்டது? நிதி ஆயோக் எப்போது நிறுவப்பட்டது? ஆப்ஷன் பார்த்துக்கோங்க. எஸ், ஆன்சர் தெரிஞ்சதுன்னா டேரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். நான் வந்து அதர்வைஸ் நான் இப்போ ஆன்சர் அப்படியே பண்ணுறேன், அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஒரு வேளை தெரியலைன்னா. சரியா? சரிப்பா. எஸ், ஜனவரி 1ஆம் தேதி 2015ல் தான் நிறுவியிருப்பாங்க. ஸோ விடை வந்து 2015, ஜனவரி 1, 2015 நிறுவியிருப்பாங்க. இது எதை மாற்றி இந்த நிதி ஆயோக் அப்படிங்கிறத நிறுவினாங்க அப்படின்னா பிளானிங் கமிஷனை. சரிங்களா? Planning Commission அப்படின்னா என்னப்பா அப்படின்னு பார்த்தோன்னா திட்டக்குழு. Planning Commission என்னப்பா அப்படின்னு பார்த்தோன்னா திட்டக்குழுவை மாற்றி ஜனவரி 1, 2015 அன்னைக்கு அதை வந்து நிதி ஆயோக் அப்படிங்கிறத மாற்றினாங்க. அது என்னப்பா இந்த நிதி அப்படின்னு பார்த்தோம்னா NITI அப்படின்னா N for national, N for national, I for institution, I for institution அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ஸ்டிடியூஷன் ஃபார் டிரான்ஸ்ஃபார்மிங், டி அப்படிங்கிறது டிரான்ஸ்ஃபார்மிங், டி அப்படிங்கிறது டிரான்ஸ்ஃபார்மிங் அப்படின்னு சொல்லுவோம். Then I for India, I for India, national institution for transforming India அப்படிங்கிற அதோட எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த நிதி அப்படிங்கிறத குறிக்கும். இந்த நிதி ஆயோக்கினுடைய தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பிரதமர் தான். நிதி ஆயோக்கினுடைய தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பிரதமர் தான், பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா. சரிங்களா? தென் இந்த நிதி ஆயோக்கினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது சில கேள்விகள் கேட்பாங்க, நான் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதை கூற்று அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல கொடுத்து கேட்பாங்க. நிதி ஆயோக்கினுடைய நோக்கங்கள் அல்லாதது எது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் நாட்டினுடைய உட்கட்டமைப்பு. சரிங்களா? நாட்டின் உட்கட்டமைப்பு அப்படிங்கிறது, அதாவது உள்ளக்க நமக்கு நாட்டினுடைய அந்த சாலை வசதிகள் முதல் கொண்டு எல்லாமே ஒரு அத்தியாவசியமான தேவைகள் இருக்கும்ல. ஸோ லைக் கவர்மெண்ட் ஆஃபீஸாக இருக்கட்டும், தென் ஏதாவது முக்கியமான பில்டிங்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நல்லா டெவலப் பண்ணி கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நோக்கம். தென் நீண்ட கால வளர்ச்சி திட்டங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட காலங்கள் அதுக்கான வளர்ச்சிகள் இருந்துச்சு. பட் நிதி ஆயோக் வந்து எதை டார்கெட் பண்ணுதுன்னா நீண்ட கால வளர்ச்சி தான். சரிங்களா? நிதி ஆயோக் எதை டார்கெட் பண்ணுது? நீண்ட கால வளர்ச்சியை டார்கெட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் கூட்டாட்சி முறை, அதாவது மாநில அரசாங்கம் இருக்கு, மேலே மத்திய அரசாங்கம் இருக்கு, இது ரெண்டும் ஈவனாக எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாமல் ஒரே ஈவனாக போகணும் அப்படின்றதையும் நோக்கமாக வச்சு ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த மத்திய அரசும் மாநில அரசும் ரெண்டு பேரும் கலந்து உரையாடல் பண்ணி ஒரு பிரச்சனையை சுமூகமாக முடிக்கிறதுக்கு உண்டான பிளாட்ஃபார்மே இந்த நிதி ஆயோக் அப்படிங்கிறதா நமக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? சரி, இதை பற்றி இவ்வளோ விஷயங்கள் இந்த நிதி அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஒரு கொஸ்டின் ஓவரா. தென் அடுத்த கொஸ்டின், நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவராக பணியாற்றியவர் யார்? நிதி ஆயோக்கினுடைய முதல் துணைத் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா Arvind Panagariya. Yes, option C Arvind Panagariya. இவரை பத்தின ஒரு சில விஷயங்கள். ஸோ இவர் தான் first vice chairman of NITI Aayog அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? யாரு? அரவிந்த் பனகாரியா. எந்த காலத்துல இருந்துன்னு பார்த்தா 2015வது வருஷத்துல இருந்து 2017வது வருஷம் வரைக்கும் இவர் வந்து இருந்திருப்பாரு. தென் இவரை பத்தின இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் எங்க பணிபுரிஞ்சாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எஸ், அரசியல் பொருளாதார நிபுணராக பணிபுரிஞ்சாரு. எஸ், கொலம்பியா யூனிவர்சிட்டியில பணிபுரிஞ்சிருப்பாரு. சரிங்களா? எங்கப்பா அப்படின்னு பார்த்தோம்னா கொலம்பியா யூனிவர்சிட்டியில பணிபுரிஞ்சிருப்பார். அதனாலதான் இவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான பதவியை வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? 2017வது வருஷம் இவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. பண்ணதுக்கு அப்புறம் யாரு இருந்திருப்பா அப்படின்னு பார்த்தோம்னா ராஜீவ் குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து புதிய துணைத் தலைவராக நியமனம் செஞ்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் யார் இருந்தானா அரவிந்த் பனகாரியா. அவர் வந்து 2015 to 17 இருந்திருப்பாரு. கொலம்பியா யூனிவர்சிட்டியில நமக்கு வந்து பார்த்தோன்னா அரசியல் பொருளாதார நிபுணராக பணிபுரிஞ்சிருப்பாரு. அவர் 2017 ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறம் ராஜீவ் குமார் பணிபுரிஞ்சிருப்பாரு. இந்த ரெண்டாவது பாயிண்ட், இந்த ரெண்டாவது கொஸ்டினுக்கு இவ்வளவு தெரிஞ்சா போதும். 3, நிதி ஆயோக் டேஸை குறிக்கிறது. நிதி ஆயோக் அப்படின்னா எதை குறிக்கிறது அப்படிங்கிறதான் கொஸ்டின். ஆப்ஷன் பார்த்துக்கோங்க. ஆப்ஷன் பார்க்கும்போது எல்லாமே ஒரு ஏதோ ஒரு சம்மந்த மாதிரியே தெரியும். சரிங்களா? பட் சரியான பதில் இந்தியாவை மாற்றுவதற்கான தேசிய நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். தேசிய நிறுவனம் என்னப்பா அப்படின்னு பார்த்தோன்னா மத்திய அரசினுடைய நிறுவனம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ண முடியும். சரிங்களா? எஸ், நிதி ஆயோக்குடைய தலைவரே நமக்கு பிரைம் மினிஸ்டர் தான் அப்படின்றப்போ எஸ், கண்டிப்பான முறையில் இது ஒரு தேசிய நிறுவனம் தான். சரிங்களா? சரி, தென் இதை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நிதியை பற்றி மென்ஷன் பண்ணியாச்சு. நிதினா என்னன்னு சொல்லியாச்சு, எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொல்லியாச்சு. கரெக்டு தானே? எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுப்பா ஞாபகம் இருக்கா? ஜனவரி 1, 2015 ஆரம்பிக்கப்பட்டது. தலைவர் யாருப்பா? எஸ், பிரதமர் தான் நமக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? தென் அது போக துணைத் தலைவராக யாருன்னு பார்த்துக்கோங்க, சிஇஓ அப்படிங்கிறதால யாருன்னு பார்த்துக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு அதை மென்ஷன் பண்ணல, அது கரண்ட் அஃபேர்ஸோட கண்டென்ட்டோட சேர்த்து உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுவேன். சரிங்களா? சரி, ஓகே. தென் அடுத்த கேள்வி பார்க்கலாமா? தென் அது போக இன்னும் நமக்கு நிறையாலாம் இருக்குது. நிதி ஆயோக்கை பற்றி உங்களுக்கு வீடியோட எண்டு வரும்போது இன்னும் இவங்களுக்கான சில திட்டங்கள்லாம் இருக்குல்ல, எய்மோட திட்டமாக இருக்கட்டும், ஏடிபியோட திட்டமாக இருக்கட்டும், எஸ்டிஜியோட திட்டமாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் பின்னாடி அடுத்தடுத்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ அப்படியே அடுத்த கேள்வி மூவ் ஆகும். நிதி ஆயோக் இந்தியாவின் முதன்மையான கொள்கை சிந்தனை குழுவாக செயல்படுகிறது மற்றும் டேஸ் தலைமை வகிக்கிறது. யார் இந்த நிதி ஆயோக்குக்கு தலைவர். இவ்வளோதான் கொஸ்டின். அதை தான் உங்களுக்கு வித்தியாசப்படுத்தி ஒரு வித்தியாசமாக கேட்பாங்க. சரிங்களா? எஸ், யாருப்பா அப்படின்னு பார்த்தோன்னா தலைவர்னு பார்த்தோமாக்கும் இந்தியாவினுடைய பிரதமர் தான். இப்போ யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய மோடியா இருக்காப்புல. சரியா? தென் அடுத்து நிதி ஆயோக்கின் முதன்மை கவனம் செலுத்தக்கூடிய பகுதிகள் பின்வருமாறு. நிதி ஆயோக்கினுடைய முதன்மை ஃபர்ஸ்ட் இவங்களுடைய ஃபோக்கஸ் எதை மையமாக வச்சு இருக்கு அப்படிங்கிறதான் கொஸ்டின். எஸ், பொருளாதார வளர்ச்சி மற்றும் சமூக வளர்ச்சி தான். விண்வெளி கிடையாது, இராணுவ பாதுகாப்பு ஃபர்ஸ்ட் டார்கெட் இந்த நிதி ஆயோக்கு கிடையாது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் கிடையாது. மாறாக எக்கனாமிக்கல் குரோத் கண்டிப்பாக இருக்கணும், அது போக சோசியல் குரோத்தும் நமக்கு வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை டார்கெட்டை மையமாக வச்சு தான் ஓடக்கூடியது. தென் நிதி ஆயோக்கின் முன்னோடியான திட்ட கமிஷன், திட்டக்குழு டேஸ் காரணமாக விமர்சிக்கப்பட்டது. என்ன காரணமாக அது வந்து விமர்சிக்கப்பட்டது, அது வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நமக்கு மென்ஷன் பண்ணாங்க, அதாவது நிதி ஆயோக்கை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதான். எஸ், மையப்படுத்தப்பட்ட திட்டமிடல் அணுகுமுறை. மையப்படுத்தப்பட்ட திட்டமிடல் அணுகுமுறை. அதில் நிறையா விதமான ரூலு ரெகுலேஷனு, இங்கே கேட்கறது அங்கே கேட்கறது, அதில் ஒரு எப்படி சொல்கிறது நினச்ச விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறது, இது மாதிரி நிறைய நெகட்டிவ்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து திட்டக்குழு அவ்வளோதான் நமக்கு வந்து 51லேருந்து நமக்கு கொண்டுட்டு வந்தாங்க அப்படிங்கிறதுலாம் உண்மைதான். பட் என்ன இருந்தாலும் ஒரு பர்டிகுலர் விஷயங்கள் நமக்கு வந்து பார்த்தோன்னா ஐந்தாண்டு திட்டங்களில் ஒரு பர்டிகுலர் விஷயங்கள் சக்ஸஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. ஒரு நிறைய விஷயங்கள்லாம் சொல்லலாம். சரிங்களா? தென் வெளிப்படையான செயல்பாடுகள்லாம் கிடையாது. இதில் பார்த்துக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆப்ஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும். தனியார் மயமாக்கலுக்கு முக்கியத்துவம், விரைவான முடிவு எடுக்கக்கூடிய செயல்முறை, இந்த விஷயங்கள்லாம் கிடையாது. இதெல்லாம் விமர்சனம் பண்ணலை. மாறாக மையப்படுத்தப்பட்ட திட்டமிடல் அணுகுமுறை அப்படிங்கிறது தான் விமர்சனம் செய்யப்பட்ட ஒரு கண்டென்ட்டாக சொல்லியிருப்பாங்க. இன்னும் இதை பற்றின தெளிவான விஷயங்கள் எல்லாமே இந்த திட்டக்குழுவை பற்றி நம்ம பார்க்கும்போது நம்ம பார்த்துருப்போம். அது போக நிதி ஆயோக்கை பற்றியும் பார்க்கும்போது நம்ம ஃபுல்லாக பார்த்துருப்போம், அதனோட பிரீஃபான எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாம். தென் நிதி ஆயோக் கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது கொஸ்டின் ரீட் பண்ணிக்கோங்க. கீழே ஆப்ஷன் பாருங்களேன். முடிவெடுக்கக்கூடிய அனைத்து அதிகாரங்களையும் மையப்படுத்துதல், முடிவெடுக்கும் அனைத்து அதிகாரங்களையும் மையப்படுத்துதல். அடுத்து வந்து ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்கேன், மாநிலங்களுக்கு இடையே போட்டியை ஊக்குவித்தல், மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே ஒத்துழைப்பை ஊக்குவித்தல், கொள்கை வகுப்பதில் மாநில அரசுகளினுடைய பங்கை நீக்குதல். ஆப்ஷன்ஸ் பாருங்களேன், பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான ஒரு என்னடா இது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இதுல இந்த மூணாவது ஆப்ஷன் பாருங்க, நான் மேலே இப்போ உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டுக்கு இடையே ஒத்துழைப்பை ஊக்குவித்தல் அப்படின்னு கொடுத்துருக்கணுமா? எஸ், சுமூகமான செயல்படணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். அதாவது ரெண்டு பேருக்கும் சண்டை சச்சரவு இல்லாமல் ஈவனாக நமக்கு போகணும், ரெண்டு பேருக்கும் சண்டை சச்சரவு வரும்போது ஒரு பிளாட்ஃபார்மாக இந்த நிதி ஆயோக் செயல்படும்னு சொல்லியிருந்தேன். என்னப்பா சண்டை வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, உதாரணத்துக்கு ஒரு மாநில அரசாங்கம் ஒரு விஷயத்தை வேணும் அப்படின்னு சொல்லுது, இன்னொரு மாநில அரசாங்கம் அதை வேணான்னு சொல்லுது. இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற சண்டையை மத்திய அரசாங்கம் வந்து பங்கு கொள்ளும் போது இவங்க ரெண்டு பேருக்கும் பேசி கலந்துரையாடல் பண்றதுக்கு ஒரு ஸ்டேஜை உருவாக்கி கொடுக்கும். அப்படி இல்லையா, ஒரு மாநிலத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் சண்டை நடக்குது, அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்டேஜ் தான் இந்த நிதி ஆயோக்னு சொல்லுவோம். சரிங்களா? எஸ். அப்போ இதுக்கான சரியான பதில் மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே ஒத்துழைப்பை ஊக்குவித்தல் அப்படிங்கிறது தான் சரியான பதில். சரிங்களா? எஸ். இதன் அடுத்த கேள்வி, இந்திய குடிமக்களின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட நிதி ஆயோக்கின் முதன்மையான முன்முயற்சியினுடைய பெயர் என்ன? எஸ், ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு கண்டென்ட்டு ஆயுஷ்மான் பாரத். ஆயுஷ்மான் பாரத் இந்த நிதி ஆயோக்கு கீழே ஆரம்பிக்கப்பட்ட குடிமக்களினுடைய சுகாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் ஆயுஷ்மான் பாரத் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. இதுதான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய சுகாதார காப்பீட்டு திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? என்னப்பா அப்படின்னு பார்த்தோம்னா ஆயுஷ்மான் பாரத் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்தியாவினுடைய மிகப்பெரிய சுகாதார காப்பீட்டு திட்டம்னு சொல்லுவாங்க. இது எப்போ ஆரம்பிச்சாங்கன்னா 2018 ஆரம்பிச்சாங்க. செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? இதை ஸ்டார்ட் பண்ணி வச்சவரும் நம்மளுடைய பெரிய ஐயா தான், மோடி ஐயா தான் ஆரம்பிச்சு வச்சிருப்பாப்புல. இந்த ஆயுஷ்மான் பாரத்தோடைய நோக்கமும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீண்ட காலம் தரமான இலவச மருத்துவ சேவையை கொடுக்கணும். நீண்ட கால தரமான இலவச மருத்துவ சேவையை கொடுக்கணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கிட்டத்தட்ட இதுல இருந்து கிளைம் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு 5L ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் 5 லட்ச ரூபா வரைக்கும் இதுல இருந்து கிளைம் பண்ணிக்க முடியும். கிட்டத்தட்ட 10 கோடிக்கு மேல நமக்கு வந்து பார்த்தோம்னா குடும்பங்கள் 10 கோடி குடும்பங்களுக்கு மேல இந்த திட்டங்கள்ல வந்து பயன்பெறும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? நபர்கள் கணக்குல வந்து பார்த்தோம்னா 50 கோடி நபர்களுக்கு மேலன்னு சொல்லுவாங்க. குடும்பங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 10 கோடி குடும்பங்களுக்கு மேல இதுல வந்து பயன்பெறக்கூடிய வகையில எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி இது எதுக்காக ஆரம்பிச்சாங்கன்னா நமக்கு வந்து அவங்களுடைய ஓன் அமௌண்ட்டை பே பண்ணி எந்த விதமான operations, so like medical emergency ஏதோ ஒன்று பண்ண முடியாத பட்சத்துக்கு அவங்களுக்கு இந்த ஸ்கீம் மூலமாக லைக் அறுவை சிகிச்சையாக இருக்கட்டும், சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் ஏதோ ஒரு விஷயங்கள், ஸோ மெடிக்கல் எமர்ஜென்சியை கிளைம் பண்ணிக்க முடியும் அப்படின்றதான் இந்த திட்டமாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? சரி, போக இது போக இதை சார்ந்து இன்னும் ரெண்டு விஷயங்கள் இருக்கும். Primary health care, health and wellness centre அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அதுலேயும் நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு 1.5 லட்சம் சுகாதார நிலையங்கள் இந்த அமைப்புக்கு கீழே ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போக பிரதான் மந்திரி ஜனாரோக்யா யோஜனா PM Jai அப்படின்னு சொல்லுவாங்க. இது நமக்கு வந்து பார்த்தோம்னா ஏழை எளிய மக்கள், அது போக வறுமை கோட்டுக்கு கீழே பின்தங்கிய மக்கள்கள், அவங்க எல்லாமே மருத்துவ காப்பீடு வசதிகள் பெறுவதற்கான ஒரு அமைப்பாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? PM Jai அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அதை பற்றி இன்னும் அதிகமாக நம்ம நெக்ஸ்ட் அடுத்து பார்ப்போம். அடுத்து மீன்ஸ் இந்த ஒவ்வொரு ஹெட்டிங்கை மட்டும் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்ல, இந்த பிஎம்ஜே அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பிஎம்ஜே அப்படிங்கிறத பற்றி மட்டுமே நம்ம பின்னாடி நம்ம வந்து ஒரு ஷார்ட்ஸாவோ இல்லை உங்களுக்கு தனி வீடியோவோ நான் கொடுக்குறேன். இப்போ நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இந்த இன்டெப்த்தை ரொம்ப போக வேணாம் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு இடையில ஸ்டாப் பண்ணுறேன். ஏன்னா அதை பற்றி முன்னாடியும் பார்த்துருக்கோம், நெக்ஸ்ட்டும் பார்க்க போகிறோம். ஓகேவா? தென் பின் வருவனவற்றுள் எது நிதி ஆயோக்கினுடைய செயல்பாடு அல்ல? நிதி ஆயோக்குக்கும் இந்த ஐந்தாண்டு திட்டங்களுக்கும் டைரக்டா சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறத டைரக்டாவே சொல்லிட முடியும், மற்ற ஆப்ஷனை வச்சு பார்க்காம. கரெக்டாக தானே? தென் 10வது கொஸ்டின், நிதி ஆயோக்கின் கண்டுபிடிப்பு பணிகளின் நோக்கம் என்ன? நிதி ஆயோக்கினுடைய கண்டுபிடிப்பு பணியினுடைய நோக்கம் 1, கிராமப்புற சமூகங்களுக்கு இடையே டிஜிட்டல் கல்வியறிவை ஊக்குவித்தல். நல்லா பாருங்க, கிராமப்புறத்துக்கு டிஜிட்டல் கல்வி அறிவை ஊக்குவிக்கிறது நிதி ஆயோக்கினுடைய நோக்கம்னு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ரெண்டாவது, விவசாயத்தில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டை ஊக்குவித்தல். விவசாயத்துல ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டை ஊக்குவித்தல்னு செகண்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். நாடு முழுவதும் புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவோரை ஆதரித்து ஊக்குவித்தல். நாடு முழுவதும் புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவோரை ஊக்குவித்தல். தென் பொருளாதாரத்தில் பின்தங்கிய குழுக்களுக்கு இலவச சுகாதார சேவையை வழங்குதல் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எது இவங்களுடைய நோக்கம், நிதி ஆயோக்கினுடைய நோக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா எஸ், புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவோரை ஆதரித்து ஊக்குவித்தல். அப்படி இருந்தால் மட்டும்தான் எக்கனாமிக்கல் குரோத்து கண்டிப்பாக கிரியேட் ஆகும். அதனால தொழில் முனைவோரை ஆதரித்து ஊக்குவித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வு அது எக்கனாமிக்கல் குரோத்துக்கு பயன்படக்கூடியது. ஸோ அதுதான் இந்த நிதி ஆயோக்கினுடைய நோக்கம். ஸோ மூணாவது ஆப்ஷன் அப்படிங்கிறது சரி அப்படிங்கிறது தான் இதுக்கான சரியான பதில். சரியா? தென் நிதி ஆயோக் உருவாக்கம் எப்போது? ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். நிதி ஆயோக்குக்கு இதில் எந்த ஆப்ஷனும் உங்களுக்கு நான் கொடுக்கல, ஏன்னா ஸ்டார்ட் பண்ணப்பட்ட தேதியை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இதை கொடுத்துருப்பாங்க, இதை நமக்கு வேண்டாம். சரிங்களா? ஸோ நிதி ஆயோக் ஸ்டார்ட் பண்ணப்பட்ட தேதியை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த கொஸ்டின் ஸ்கிப் பண்ணிடுங்க. தென் பின் வருவனவற்றில் எது இந்திய திட்டமிடலின் அம்சம் அல்ல? திட்டமிடலின் இந்திய திட்டமிடலினுடைய அம்சம் அல்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் ஒன்று பார்த்துருக்கோம். எதை இந்த முன்னாடி இருக்கக்கூடிய திட்டக்குழுல நமக்கு வந்து விமர்சனம் செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா மையப்படுத்தப்பட்ட திட்டமிடலை விமர்சனம் செஞ்சிருப்பாங்க. அதுதான் இதுல வந்து திட்டமிடலினுடைய அம்சம் அல்ல அப்படிங்கிறத இதுல ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அங்க எதை விமர்சனம் பண்ணாங்க? இதைத்தானே மையப்படுத்தப்பட்ட திட்டமிடலாக இது இல்லை அப்படிங்கிறது. மையப்படுத்தப்பட்ட திட்டமிடல் என்ன? மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் பொதுவான ஒரு அமைப்பாக உருவாக்கி அப்படி இருக்கணும் அப்படிங்கிறத மையப்படுத்தப்பட்டது, ரெண்டையும் ஈவனாக கொண்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு. பட் அது வந்து திட்டக்குழுல அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறத விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. அதை தான் இங்கேயும் நமக்கு கொடுத்துருக்காங்க. தென் கிராண்ட் இன்னோவேஷன் சேலஞ்ச் யாரால் தொடங்கப்பட்டது? கிராண்ட் இன்னோவேஷன் சேலஞ்ச் அப்படிங்கிறது யாரால் தொடங்கப்பட்டது? எஸ், ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. Grand innovation challenge.
எஸ், ஆப்ஷன் ஏ நிதி ஆயோக் அப்படிங்கிறதான் சொல்லியிருப்பாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு முக்கியமான ஒரு முயற்சி தான். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு புதுமையான ஒரு தீர்வுகளை கொண்டுட்டு வருது அப்படின்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது எதை மையமாக வச்சுருந்தாங்க இந்த கிராண்ட் இன்னோவேஷன் சேலஞ்சுங்கிறது? தொழில்நுட்ப வளர்ச்சி தான். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தொழில்நுட்ப வளர்ச்சி தான். அது மட்டும் இல்லாமல் தொழில் முனைவோருக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ ஒரு தொழில் தொடங்குறதுக்கு எவ்வளோ விதமான சுற்றுச்சூழலை உருவாக்கிக்கணும், ஸோ எவ்வளோ ஈஸியாக ஒரு தொழில் முனைவருக்கு தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான பல விதமான பாசிட்டிவான சில விஷயங்களை எடுத்து வச்சுக்கிட்டது தான் இந்த கிராண்ட் சேலஞ்ச் இன்னோவேஷன் சொல்லுவாங்க. 2017 ஆரம்பிச்சிருந்தாங்க. எது சார்பா அப்படின்னு பார்த்தோம்னா நிதி ஆயோக் சார்பாக ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த கிராண்ட் சேலஞ்ச் இன்னோவேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரிங்களா? சரி, ஓகே. இது பொதுவாக இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு நிதி உதவி கொடுக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், அதே மாதிரி புது விதமான சின்ன சின்ன ஐடியாக்களை ஊக்குவிச்சு அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உண்டான ஃபண்டை அலோகேட் பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த கிராண்ட் இன்னோவேஷன் சேலஞ்ச் அப்படிங்கிறது மூலமாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. தென் அதுக்கடுத்து நிதி ஆயோக்கில் எத்தனை பகுதி நேர உறுப்பினர்கள் உள்ளனர்? எஸ், 2 நபர்கள் பகுதி நேர உறுப்பினர்கள். கீழ்கண்டவர்களில் யார் நிதி ஆயோக்கினுடைய தலைவர்? ஆல்ரெடி பார்த்தது தான் பிரதமர். தென் அதுக்கடுத்த கேள்வி, தேசிய கொள்கையை வகுப்பதில் மாநிலங்கள் செயலில் பங்கு பெறுவதை விவரிக்க பயன்படுத்தப்படக்கூடிய சொல் என்ன? தேசிய கொள்கையை வகுப்பதில் மாநிலங்கள் தன்னுடைய செயல்களில் எஸ் மாநிலங்களும் கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது கூட்டாட்சி, கூட்டுறவு கூட்டாட்சி. மத்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய முடிவுகளில் மாநிலங்களுடைய தலையீடும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது கூட்டுறவு கூட்டாட்சி தான். தென் அதுக்கடுத்த கேள்வி, தேசிய வளர்ச்சி முன்னுரிமைகள் மற்றும் மாநிலங்களின் தீவிர ஈடுபாட்டுடன் கூடிய உத்திகளின் பகிரப்பட்ட பார்வையை விவரிக்க பயன்படுத்தக்கூடிய சொல் என்ன? எஸ், பகிரப்பட்ட தேசிய நிகழ்ச்சி நிரல். திட்டமிடல் செயல்முறையை கீழ்நிலை மாதிரியாக மறுகட்டமைப்பதை விவரிக்க பயன்படுத்தக்கூடிய சொல் என்ன? எஸ், பரவலாக்க திட்டமிடல். டைரக்டா ஆன்சர் பார்த்துக்கோங்க. தென் 2 கொஸ்டினோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். 20 கொஸ்டினோட அடுத்த கொஸ்டின், அடுத்த இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அடுத்த வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணலாம். டேஸ் கொள்கை மற்றும் திட்டங்கள் குறித்து மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு என்ற வாக்கியத்தை எந்த வார்த்தை நிறைவு செய்கிறது? எஸ், மத்திய ஆலோசனை அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்கை, ஆலோசனை கொள்கை மற்றும் திட்டங்கள் குறித்து மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய மற்றும் மாநில ரெண்டு அரசுகளுக்கு முன்னானது அப்படின்னு சொல்லக்கூடியது எடுத்து சொல்லக்கூடிய வார்த்தை ஆலோசனை. நிதி ஆயோக் எப்போது உருவாக்கப்பட்டது?
ஜனவரி 1, 2015 உருவாக்கப்பட்டது. சரியா? சரி, இந்த 20 கொஸ்டினோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். நமக்கு இப்போ நம்ம பார்த்துருக்குது இந்த PlanningCommission அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டாபிக் கீழே ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம வீடியோ நம்ம பார்த்துருக்கோம். ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் எக்கனாமிக்ஸோட இந்த டாபிக் வைஸ் வீடியோ 2015 நமக்கு வந்து போடும்போது என்ன வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நேச்சர் ஆஃப் IndianEconomy நமக்கு வந்து பார்த்துருக்கோம். நேச்சர் ஆஃப் IndianEconomy நம்ம பார்த்துருக்கோம். அது போக 5 இயர் பிளான் 5 இயர் பிளானும் நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? இந்த ரெண்டு நம்ம பார்த்துருக்கோம். நேச்சர் ஆஃப் இந்தியன் எக்கானமியும் 5 இயர் பிளானும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது PlanningCommission and நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்ல ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் சில முக்கியமான கண்டென்ட்டாக இருக்கட்டும், இந்த பிளானிங் கமிஷனோட செகண்ட் பார்ட்டாக இருக்கட்டும், தென் அது போக sources of revenue, Reserve Bank of India, then fiscal policy and monetary policy, finance commission, அது எல்லாமே நமக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே கரெக்டாக உங்களை வந்து சேரணும்னா எஸ், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் சில முக்கியமான கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, thank you to all.